Sun டிவியில் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்க சீரியல் தான் punitha. இந்த சீரியலோட ஹீரோ தான் இப்போ ரீப்ளேஸ்மெண்ட் ஆயிருக்காங்க. இந்த விஷயம் பலருக்குமே வந்து அதிர்ச்சியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சன் டிவியில் ரீசெண்டாக தான் punitha serial ஸ்டார்ட் பண்ணாங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்த சீரியல் ஹீரோவான கார்த்திக் வாசுதேவன் திடீர்னு சீரியலை விட்டு விலகியிருக்காரு. இந்த விஷயம் பலருக்குமே அதிர்ச்சியாக தான் இருந்திருக்கும். இவருக்கு பதிலாக புதுசாக சீரியல் ஆக்ட்ரஸ் ஆன சுரேந்தர் தான் ரீப்ளேஸ் பண்ணி இனிமேல் நடிக்க போறாரு. சுரேந்தருமே இதுக்கு முன்னாடி பல சீரியலை நடிச்சிருக்காரு. ஸ்பெஷலாக சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆன செவ்வந்தி, மலர் உள்ளிட்ட பல சீரியலை நடிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து ரீசெண்டாக தான் ஜீ தமிழில் கம்ப்ளீட் ஆக போகுது அப்படின்னு சொல்லியிருந்த மனசெல்லாம் சீரியல்லையுமே நடிச்சிருந்தாரு. அந்த சீரியல் முடிஞ்சிருச்சு அப்படின்றனால தான் மறுபடியும் இப்போ சன் டிவியில் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவரோட ஆக்டிங் எப்படி இருக்கும், கார்த்திக் வாசுதேவனை இவர் ரீப்ளேஸ் பண்ணுவாரா என்ன அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கார்த்திக் வாசுதேவன் இதுக்கு முன்னாடி பல சீரியலை நடிச்சு பாப்புலர் ஆயிருக்காரு. ஸோ அவருக்காகவே தனிப்பட்ட ரசிகர்கள் இப்போவுமே இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இவர் இந்த சீரியல் விட்டு விலகுனது பலருக்குமே அதிர்ச்சியாக தான் இருக்கும். ஸோ இவரோட மாற்றம் என்ன ஆக போகுது, சீரியலோட சக்ஸஸை பாதிக்குமா என்ன அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.